விசுவாசு வருடம் விவசாயம் நல்ல செழுமையாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு நன்மையோ இல்லையோ தெரியல, ஆனா ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் அப்பா ஒரு பெரிய மூச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களோட ராசியிலிருந்து அஞ்சாம் பாவத்துல போயிருக்காரு. அஞ்சாம் பாவத்துல இருந்து அவர் நாலாம் பாவத்துக்கு மாறிடுவாரு. புதிய வகையான இடங்களை வாங்குவதற்கான ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த இடத்துல கேது வந்து பாத்தீங்கன்னா சூரியனாக மாறுவாரு. நிச்சயமாக ஒரு பெரிய சம்பள உயர்வுகள் இருக்கும். நீங்க ஏதாவது கடன் வச்சிருந்தா கூட எல்லாத்தையும் பா இந்த சனி பெயர் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விறு விறு விறுவிறுன்னு எல்லா கடனையும் அடைச்சு முடிப்பீங்க. பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். சிவாய நமகா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவருக்கும் விசுவாசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாசு வருஷம் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் அதே போல உங்களுடைய சுற்றத்தாருக்கும் நல்ல அனுகிரகத்தை தர வேண்டும். வாழ்க்கையில நல்ல செழுமைகளை ஏற்பட வேண்டும். நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை அமைய வேண்டும். இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தொடர்ந்து இந்த வருடம் வெண்பா, அதுவும் இடைக்காட்டு சித்தர் அவர்கள் அருளிய இந்த வருடத்தினுடைய வெண்பாவை சிந்தனை பண்ணுவோம். விசுவாசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் ஆடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கண் மாதவன்கண் மீறுமே உலகினல் மழை உண்டு அப்படிங்கிறது இந்த இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடத்தினுடைய வெண்பாங்க. இதற்கான பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விசுவாசு வருடம் விவசாயம் நல்ல செழுமையாக இருக்கும். பசுக்கள், காளை மாடுகள், மற்ற கால்நடைகள், நான்கு கால் ஜீவராசிகள் எல்லாமே சுபிக்ஷத்துடன் தங்களை வந்து பெருக்கி கொள்வாருங்க. அதே போல குழந்தைகளுக்கு கொஞ்சம் வியாதிகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம கைங்கரியங்கள், அதே போல தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிக்ஷம் உண்டாகும் அப்படிங்கிறது இந்த வருடம் இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பாவாக அமையுதுங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு இந்த வருடம் நவநாயகர்கள் எப்படி இருக்காங்க, அதனால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. ரிஷப ராசியாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. முதல்ல இந்த வருடத்துல ஒரு பெரிய நல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் மாறுறாருங்க. ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் பாவத்துக்கு மாறுறாரு. அதற்கு முன்பாகவே ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடக்குது. இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி இருக்குங்க. கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களோட ராசியிலிருந்து அஞ்சாம் பாவத்துல போயிருக்காரு. அஞ்சாம் பாவத்துல இருந்து அவர் நாலாம் பாவத்துக்கு மாறிடுவாரு. அதே மாதிரி ராகு பகவானை பாத்தீங்க அப்படின்னா உங்களோட பதினோராம் பாவத்துல இருக்காரு. உங்களோட பதினோராம் பாவத்துல இருந்து அப்படியே பத்தாம் பாவத்துக்கு மாறிடுவாருங்க. எல்லா கிரகமும் பிரதக்கணமாக போகுது அப்படின்னா ராகு கேது மட்டும் அப்பிரதக்கணமாக போய் கொண்டிருக்கும். சரி, இந்த மாதிரியான அமைப்புல இந்த ராகு கேதுவினுடைய மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான சாதக பாதகங்களை கொடுக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ராகு கேது பகவான் நாலாம் பாவத்துக்கு வராரு இல்லைங்களா? இந்த நாலாம் பாவத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் புதிய வகையான இடங்களை வாங்குவதற்கான ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த இடத்துல கேது வந்து பாத்தீங்கன்னா சூரியனாக மாறுவாரு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனியாக மாறுவாருங்க. அப்போ இவர் சூரியனாக மாறக்கூடிய கேது அப்படிங்கிறதுனால நாலாம் பாவம் உங்களுக்கு கடுமையான ஒரு ஆக்டிவேஷன்ல இருக்கும். அதனால வந்து ஒரு கடன்பட்டோ அல்லது வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையிலையோ முன்னோர்களுடைய சொத்துக்கள் வருவதன் பொருட்டோ வேறு ஏதாவது நண்பர்களினுடைய உதவியின் காரணமாகவோ அல்லது உங்களுடைய மனைவி அல்லது அவங்களுடைய சுற்றத்தார் குடும்பத்தார் உறவினர்கள் அவங்களுடைய ஆதரவின் பேரிலோ ஒரு இடம் வாங்குவதற்கோ அல்லது வீடு வாங்குவதற்கோ ஒரு நல்ல அமைப்பு இந்த வருடத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. குறிப்பா வந்து ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நாளா எப்பதான் நம்ம வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுவோம், எப்பதான் இந்த வந்து சொந்த வீட்டுக்கு போவோம், ரொம்ப வருஷமா இதே வாடகை வீட்டிலே இருக்கோமே, இந்த வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த வருடம் இந்த விசுவாச வருடத்துல நிச்சயமா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு நாள்ல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மால ஒரு பிரம்மாண்டமான நல்ல இடத்துல நீங்க நிச்சயமாக இந்த கிரகப்பிரவேசம் பண்ணி குடுத்தனம் பண்ணி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ போறீங்க. இது கேது பகவானினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெரிய நல்ல விஷயம். அடுத்ததாக ராகு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கிறார் இப்போ. அதாவது பத்தாம் பாவத்துக்கு பதினொன்னாம் பாவத்திலேருந்து இருக்கார் இப்போ. இப்போ அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்க வேண்டிய கொஞ்சம் கௌரவம், அங்கீகாரம் இதை கொஞ்சம் கம்மி பண்ணுவாரு. உங்களுக்கு வந்து இப்ப வேலை நேரத்துல கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பாரு. அஞ்சு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்றீங்கனாலோ இல்லை வேற ஏதாவது பண்றீங்களோ அதுக்குன்னு நீங்க ஒதுக்குறீங்க அப்படின்னா அது அப்படியே கூடுதலாகும். உங்களுடைய வேலை நேரம் குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் இருக்கு அப்படின்னா அது பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராகு பகவான் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல ராகு பகவான் போறதுனால உங்களுடைய ஜீவிதமான நேரங்கள் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால வேலை நேரம் மாறுதே அப்படின்னு நீங்க கஷ்டப்படாதீங்க. வேலை இல்லாமல் இருப்பதுதான் கஷ்டம். அதிக நேரம் வேலை செய்வது மிக சந்தோஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க ரிஷபராசிக்காரங்க. சரி, அடுத்ததாக வரக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு நன்மையோ இல்லையோ தெரியல, ஆனா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் அப்பா ஒரு பெரிய மூச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜென்மத்தில் இருந்த குரு பகவான், அப்போ அந்த ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு மாறுறாருங்க. ஒரு கையில ஒரு பத்து கிலோ வெயிட்டை எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு பத்து மாடி கட்டடத்துல லிஃப்ட் இல்லாம நடந்து போறீங்கன்னு வச்சுப்போம். எப்படி வந்து அந்த பத்து கிலோ வெயிட்டையும் தூக்கிட்டு பத்து மாடி கட்டடத்துலையும் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த பத்து கிலோ வெயிட்டை வந்து அப்படி இறக்கி வச்சா எவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குமோ அதே சந்தோஷம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சுமை பலு வலுவை கொடுத்திருக்காரு குரு பகவான். அந்த ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் அதிகப்படியான வேலைகள், அதிகப்படியான சிரமங்களை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவர் மாறி இப்ப ரெண்டாம் பாவத்துக்கு வருவது உங்களுக்கு வளர்ச்சி. குடுப்பா சொல்லணும் அப்படின்னா ஜென்மத்தில் வனவாசமாக இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் சுகவாசமாக மாறும். அதுதான் குரு பகவான் உங்களுக்கு தரப்போற ஒரு அற்புதமான செயல்பாடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய பார்வைங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட அதாவது அவருடைய அஞ்சாம் பார்வையாக உங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு. அதே போல குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பதினோராம் பாவத்தை, அதாவது உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. இந்த பத்தாம் இந்த பார்வையில வந்து என்ன இருக்குன்னா சனி பகவானும் இருக்காரு, ராகு பகவானும் அங்க இருப்பாரு. இதெல்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மைகளும் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுதுங்க.
குரு பகவானுடைய பார்வை ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கிய இடத்துல எல்லாமே இருக்கு. கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு. அதனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் கிடைக்க வேண்டியவங்களுக்கு கடனும் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு கடனை அடைச்சு முடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடைச்சு முடிப்பாங்க. தொழில் அபிவிருத்திக்காகவோ வீட்டுக்காகவோ அல்லது வீடு புதுசா வாங்கறதுக்காகவோ வீட்டு தேவைகளுக்காகவோ அல்லது வீட்டை அல்ட்ரேஷன் பண்ணுவதற்காகவோ வாகனத்திற்காகவோ ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அந்த இதே வருடத்திலேயே கூட அதை அடைத்து முடிப்பதற்கான வாய்ப்புகளையும் அவரே உருவாக்கிடுவாரு குரு பகவான். அது ஒரு பெரிய நல்ல விஷயமா அமையுதுங்க. அடுத்ததாக வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னாங்க, உங்களோட அதாவது ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்ரம் ஆகிறாருங்க. இந்த வக்ரம் அடையக்கூடிய காலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பயிலிருந்துன்னு பாத்தீங்க அப்படின்னாங்க, ஜூலை மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய ஐந்தரை மாசங்கள் சனி பகவான் வக்கரத்துல போறாரு. இந்த வக்கரத்தில் போகும்போது பின்னோக்கி சொல்லுவதனாலங்க அவருடைய தன்மைகள், குணாதிசயங்கள் கொஞ்சம் அவர் தரக்கூடிய பலன்கள் எல்லாமே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல வேலை ரீதியான சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் நீங்க. அடுத்ததாக இந்த சனி பகவான் எப்ப வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறாரோ அந்த சமயத்துல உங்களோட ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த குரு பகவானுடைய வக்கர காலம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் குரு பகவான் வக்கரத்துல போறார். இந்த நாலு மாசம்ங்கிறதும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பொற்காலம். ஏன் அப்படின்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவான் வக்கரம் அடைவது அதீதமான நன்மைகள், பொருளாதார வளர்ச்சிகள், குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்வது, குடும்பத்திலே சந்தோஷங்கள் ஏற்படுவது, மன மகிழ்ச்சிகள் ஏற்படுவது, திருமண தடை ரொம்ப நாளா இருந்து கல்யாணமே ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது போன்ற எண்ணற்ற நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு அந்த காலத்துல வழங்குவாரு. அதுக்கு அப்புறம்தான் சனி பகவானினுடைய பெயர்ச்சியே நடக்குது. திருக்கணித முறைப்படி இப்ப ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பார்க்கறது வாக்கிய முறைப்படி தான் நம்ம பார்க்கிறோம். அதனால வாக்கிய முறைப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்துல இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதனால இந்த பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது மூணாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி நடக்குது. இந்த சனி பயிற்சிக்கு பிறகு பாருங்க, அமோக வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு. லாபஸ்தானத்துல வந்து ஜெய்ஜாண்டிக்கா உட்கார்றாரு இல்லைங்களா சனி பகவான். பத்தாம் அதிபதி பதினொன்னாம் இடத்துல வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? நிச்சயமாக ஒரு பெரிய சம்பள உயர்வுகள் இருக்கும். நீங்க ஏதாவது கடன் வச்சிருந்தா கூட எல்லாத்தையும் பா இந்த சனி பெயர் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விறுவிறு விறுவிறுன்னு எல்லா கடனையும் அடைச்சு முடிப்பீங்க. பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், குடும்பத்துல நல்ல ஆரோக்கியங்கள் ஏற்படும், அதீதமான நன்மைகள் ஏற்படுவது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க யாரை கும்பிடணும் முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகரினுடைய வழிபாடு. ஏன்னா கேது பகவான் வந்து உங்களோட நாலாம் பாவத்துல இருக்கார் இல்லைங்களா? அதனால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வருடத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி, சுக்கரபக்ஷ சதுர்த்தி, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இதுல எல்லாம் பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்துங்க. வேற ஒண்ணுமே வேணாம். யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை அப்படின்னு சொல்றாரு திருமூலருங்க. அதனால இறைவனுக்கு ஒரு பச்சிலையை சாத்துங்க போதும். அவருக்கு ஒரு அருகம்புல்லை சாத்தி ஒரு ஆறு பதினாறு தோப்பு காரணம் போடுங்க. அமோக வளர்ச்சிகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் உறுதி. சிவாய நமக.